ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே கேஸ் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை வாங்கலாமா? இல்லை ஒரு கோர்ட் கோர்ட்டில் கேஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை நம்ம விற்கலாமா? இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு அஞ்சு பேர் ஓனரு, அதில் நாலு பேர் விற்கிறதுக்கு முன் வர்றாங்க, ஒருத்தர் வைக்க வர முன் வர மாட்டுறாரு, அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை வாங்கலாமா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் அந்த மாதிரி உள்ளவங்க ப்ராப்பர்ட்டி அவங்களுடைய இதை விற்கலாமா? அதில் என்ன கான்சிக்வன்ஸ் வரும்? அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எப்படி டீல் பண்ணுறது? இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. இப்போ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பா ப்ராப்பர்ட்டியை விட்டுட்டு போயிடுவார். நாலு பிள்ளைங்க இருப்பாங்க, அஞ்சு பிள்ளைங்க இருப்பாங்க. அதில் நாலு பேர் விற்கணுன்னுவாங்க, ஒருத்தர் மட்டும் உள்ளே உட்காந்துக்கிட்டு நான் விற்கக்கூடாது, நான் விற்க விட மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பார். அவரே எல்லாத்தையும் ஆட்டையை போடணும்னு நினைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கணும்னு போனால் இவர் ஒரு ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறதுனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கள் பாகத்தை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் பார்ட்டிஷன் கேஸ் போடுவாங்க. கேஸ் பெண்டிங்காக இருக்கும். கேஸு என்றைக்கு கேஸ் முடிஞ்சு என்றைக்கு நமக்கு வந்து நமக்கு என்றைக்கு ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு என்றைக்கு கையில் காசு வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, ஏதோ கொஞ்சம் கூடையோ குறையோ வந்ததுன்னா யார்கிட்டையாவது விற்றுடலாமா, நம்ம ஷேர் வரைக்கும் விற்றுட்டு போயிடுவோம், அவங்க என்னென்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் ப்ராப்பர்ட்டி ஒரு ஷேர் வரும்போது சிலர் வந்து வாங்குறதுக்கு முன்னுக்கு வருவாங்க. இப்போ அதே மாதிரி சுச்சுவேஷனில் அதுவும் இல்லாமல் சப்போஸ் நாலு பேர் அஞ்சு பேர் ப்ராப்பர்ட்டி ஓனர், அதில் நாலு பேர் விற்க வர்றான். அப்போ இப்போ நாலு பேர்னா இப்போ அஞ்சு பேர் ஓனர், இப்போ நான் அஞ்சில் நாலு பங்கு ஷேர் அவங்கள்ட்ட இருக்குது. இப்போ அவங்க மாதிரி சமயத்தில் நம்ம வாங்கிடலாமா? அப்படி விற்கும்போது என்ன பிரச்சனை வரும், பின்னாடி என்ன கான்சிக்வன்ஸ் வரும், இதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு கேஸ் மாதிரி ஒரு ஒரு நம்ம உதாரணம் வச்சே வச்சுக்கலாம். ஒரு நாலு அஞ்சு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு அஞ்சு ஓனரு, அதில் அஞ்சு அப்பா விட்டு விட்டுட்டு போயிறாரு, அஞ்சு அஞ்சு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க விற்கிறதுக்கு முன்னு வர்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்கக்கிட்ட இருந்து இப்போ சிலர் என்ன பண்ணுறாங்க, எப்படி நினைக்கிறாங்க மக்கள், நான் ப்ராப்பர்ட்டிக்குன்னு விலை விலையை நிர்ணயம் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ உதாரணத்துக்கு வந்து ஐம்பது லட்சம், ஸோ நாங்கள் வந்து நாலு பேருக்கு நாற்பது லட்சத்துக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் ப்ராப்பர்ட்டி மொத்தமாக எனக்கு எழுதி கொடுங்க, மீதி பத்து லட்ச ரூபா நான் கோர்ட்டில் கட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு மிரட்டுறாங்க, மிரட்டுறதை பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணலாமான்னா அது மாதிரி பண்ண முடியாது. ஒருத்தர் ஒத்துழைக்க மாட்டுறார் அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஷேரை நம்ம வாங்க முடியாது. ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு அப்பா அஞ்சு பிள்ளைங்க விட்டுட்டு போயிடறாங்கன்னா நாலு பேர் விற்க வர்றாங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், அந்த நாலு பேருடைய பங்கை உங்கள் விலைக்கு வாங்க முடியும். நீங்கள் விற்கணும்னாலும் நீங்கள் நாலு பேர் விற்கிறதா நாலு பேரும் நாலு பேரோட பங்கை விற்க முடியுமே தவிர சொத்தின் மொத்த பகுதியை விற்க முடியாது. ஏன்னா மீதி உள்ளது யாருக்கு சொந்தமோ அவங்களுக்கு தான் சொந்தமாக இருக்கும். இப்போ ஒரு கோர்ட்டில் கேஸ் போடுறீங்க, எங்களுக்கு நாலு பேர் பங்கை பிரித்து கொடுங்க, அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறீங்க. இப்போ கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வாங்க வர்றாருன்னா அப்போ நீங்கள் விற்கலாமான்னா அப்போ நீங்கள் விற்கலாம். கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால உங்கள் பங்கை விற்க முடியாது, கோர்ட்டு கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவ்வளோ கோர்ட்டில் லிட்டிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி நினைக்க வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டிய தேவையில்லை. கேஸ் போட்டாலும் சரி, கேஸ் போடலைன்னாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் வரலன்னா உங்கள் பங்கு வரைக்கும் நாலு பேர் பங்குன்னா நாலு பேர் பங்கு, நாலு பேர் நீங்கள் விற்க தயாராக நாலு பேர் பங்கு விற்கலாம். நீங்கள் வாங்குறவங்களும் நாலு பேர் பங்கு வாங்கலாம். மீதி ஒரு பங்கு பங்கு அது இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ கோர்ட்டு கேஸ் என்ன ஆகும்? இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாலு பேர் பங்கு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, you will be step into the shoes of the seller. இப்போ நாலு பேர் கேஸ் போட்டாங்கன்னா இப்போ நீங்கள் அவங்க கேஸ் அவங்க கேஸுடைய இப்போ நான் ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷன் பண்ணி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நான் அதை நான் அதை எனக்கு வந்து எனக்கு அதை கொடுத்துருங்க, நான் எனக்கு அந்த பங்கை கொடுத்துருங்க, நான் அந்த நாலு பேர் பங்குகளோட நாலு பேரோட ப பங்கை நான் வாங்கிட்டதுனால இந்த கேஸை நானே கண்டினியூ பண்ணுறேன், அவங்களுக்கு அவங்க சார்பாக நான் நான் அஞ்சா நான் தான் என் சொத்து நாலு பேரோட உரிமையாளர், எனக்கு நாலு பங்கை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேஸை கண்டினியூ பண்ணலாம். ஸோ கண்டினியூ பண்ணி உங்கள் நாலில் அஞ்சில் நாலில் ஒரு பங்கு வந்து அஞ்சில் நாலு பங்கு சேர உங்களுக்கு கோர்ட்டு கோர்ட்டு மாதிரி பிரித்து கொடுக்குறதுக்கு நீங்கள் கேட்கலாம். கேஸ் அந்த அதே கேஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதா கண்டினியூ பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ் கேஸாக கூட ஒரு பார்ட்டிஷன் சூட் போட்டு ஃபைல் பண்ணலாம். ஸோ விற்கணும்னு நினச்சாலும் நீங்கள் விற்கலாம், வாங்கணும்னு நினச்சாலும் விற்கலாம், வாங்கலாம். வாங்குறாதான் முழு ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியாது, அந்த நா அஞ்சில் நாலு பங்குகளை ப்ராப்பர்ட்டி தான் வாங்க முடியும். இப்போ கோர்ட்டில் மீதி உள்ளவர் விற்க விற்க மாட்டுறாரு, அதனால் நான் ப்ராப்பர்ட்டி மொத்தமாக வாங்கிடுவேன், அவரோட கோர்ட்டில் கோர்ட்டில் கட்டிடும் அவராக போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினச்சி நினச்சிக்கிட்டு நீங்கள் கோர்ட்டில் போய் முயற்சி பண்ணிங்கன்னா அது மாதிரிலாம் டெபாசிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியாது, அது அருகதை கிடையாது. அதாவது ஒருத்தர் விற்க வர மா மாட்டார்னா விற்க முடியாதுன்னா விற்க முடியாது அவரால். கோர்ட்டு உடனே அவர் விற்க முடியாதுன்னா நான் கோர்ட்டு நான் விற்று தரேன் அப்படின்லாம் கோர்ட்டு சொல்லாது. என்னென்னா நீங்கள் நாலு பங்கை வாங்கிட்டு கோர்ட்டில் ஏன் பங்கை எனக்கு நாலு பங்கை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். பார்ட்டிஷன் சூட் போடலாம், அதை ஏற்கனவே போட்ட பார்ட்டிஷன் சூட் கண்டினியூ பண்ணலாம். பண்ணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டு அவங்களா பிரித்து உங்களுக்கு நாலில் மொத்த வருஷத்தில் அஞ்சு அஞ்சில் நாலில் பங்கு என்னன்றதை பிரித்து கொடுக்கும். அது மாதிரி வாங்கி கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதில் ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா பழைய ஆக்ட் வந்து, அதாவது இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட்டிஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்டை பாஸ் பண்ணாங்க. இப்போ அதில் என்ன ஒரு ப்ரொவிஷன் சொல்லி வச்சுட்டாங்கன்னா, இது மாதிரி பார்ட்டிஷன் சூட் யார் போடலாம் அப்படின்னா, இப்போ ஒரு அப்பா விட்டுட்டு போனார், அப்பா விட்டுட்டு போனதுக்கப்புறம் அதில் அஞ்சில் அஞ்சு, இப்போ உதாரணத்துக்கு இதே இதே கேஸ் எடுத்துங்களா, அப்பா இருக்கார், அப்பா அஞ்சு பேரை அஞ்சு பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறாரு, ஒருத்தன் விற்க முடியாதுங்கிறான், மீ நாலு பேர் தான் நான் விற்கிறேன்றான். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் இப்போ நாலு பேர் பங்கு நீங்கள் வாங்கிடுறீங்க. வாங்கிட்டு இப்போ நீங்கள் பார்ட்டிஷன் சூட் போட்டால் இந்த பழைய பார்ட்டிஷன் ஆக்டில் உள்ள அந்த வருஷம், இந்த வந்த வருஷம் தெரியல, இந்தியா சுதந்திரத்துக்குலாம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டோ ஏழு, அது அப்புறம் நான் டிஸ்கிரிப்ஷனில் இப்போ கரெக்டாக செக்அப் பண்ணி குறிப்பிட்றேன், அது எந்த வருஷம் ஆக்டுன்னு, அது என்ன செக்ஷனும் குறிப்பிட்றேன். அந்த ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மாதிரி சொந்த ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியை யாராவது இதே மாதிரி ஷேர் வாங்கிட்டாங்கன்னா நாளை பின்ன இதே மாதிரி பார்ட்டிஷன் சூட் கிளைம் பண்ணாங்கன்னா அந்த யார் ஓனரோ, அதாவது மீன் இந்த ப்ரா ஃபேமிலி உள்ள உள்ளவங்களோ, எனக்கு அது அவங்க பார்க்கறது எனக்கே கொடுத்துருங்க, எனக்கு அந்த அவங்களோட காசை நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டர் கிளைம் போட்டாங்கன்னா, கோர்ட்டு வந்து அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இப்போ யார் பங்கு வாங்கினாங்களோ அவங்களுக்குள்ள காசை தான் கோர்ட்டு கொடுக்க கொடுக்க சொல்லிவிடும். காசு கொடுத்துட்டு அந்த பார்ட்டிகளுக்கு அந்த பார்ட்டி காசை கொடுத்துட்டு இந்த இதை மா வாங்கிடும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருக்குது. பழைய ஆக்ட், அதாவது சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி உள்ள சட்டம். ஸோ அது மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியில் உள்ள ஷேரை போய் நீங்கள் பாட்டுக்கு ஒரு அஞ்சில் நாலு பங்கு வாங்கினீங்கன்னா, எனக்கு அதை நாலில் அஞ்சில் நாலு பங்கு இடத்த எனக்கு பிரிச்சுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்ட்டிஷன் சூட் நீங்கள் ஃபைல் பண்ணால் நாளை பின்ன என்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, அவங்க ஒரு கவுண்டர் கிளைம் போட்டு எனக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் அவங்க இவருக்குள்ள ஷேர் நான் கொடுத்துட்றேன், எனக்கு அதை பிரிச்சு எனக்கு அந்த அவருடைய சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, கோர்ட்டு அவங்களுக்கு சாதகமாக சொத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவர் உங்களுக்கு காசு கொடுக்க சொல்லி, அவர் சொத்துக்குள்ள மதிப்புள்ள காசை கொடுக்க சொல்லி உத்தரவு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. இப்போ சென்னை புதுப்பேட்டையில் அது மாதிரி தான் ஒரு கேஸ் நடந்துச்சு. என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், மூணு சொத்து மூணு பேருக்கும் சொந்தமானது. இவர் வந்து என்ன பண்ணார், நம்ம ஆள் நல்லா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கிற சொத்துல மூணில் ரெண்டு பங்கு சொத்தை வாங்கிட்டார், ரெண்டு பங்கு வாங்கிட்டார். வாங்கிட்டு அவர் ஒரு பங்கு தானே இருக்குன்னு சொல்லி இவர் மூ மூணில் ஒரு ரெண்டு பங்கு பிரித்து கொடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி ஆச்சு, மார்க்கெட் ப்ராப்பர்ட்டி ஆச்சுன்னு கேஸை போட்டார். கேஸை போட்டோன்னே அவங்க கவுண்டர் கிளைம் போட்டாங்க. என்ன பண்ணுறானுங்க, எனக்கு வந்து நான் தான் ஃபேமிலி உள்ள மெம்பரு, இவங்க இது பிரித்தா என் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, இது எங்களுக்கு தான் கொண்டு வந்து பார்ட்டிஷன் ஆக்டில் உள்ள அந்த ப்ரொவிஷன் படி அவருக்குள்ள காசை நான் கொடுத்துறேன், எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒத்து போட்டு கேஸை கவுண்டரில் கிளைம் போட்டோன்னா கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, அந்த ஆக்டோட ப்ரொவிஷன் படி ஆமாம் அவர் கேட்குறது அவருக்கு அந்த உரிமை இருக்குது, அதனால் நீங்கள் அந்த இதை கொடுத்துருங்கன்னு சொல்லி உத்தரவாயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சு, இவர் காசை கொடுத்து கடைசியில் இவருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி கிடைக்கல, அந்த கா காசு தான் கிடச்சிது. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ள வேலை கவு கவர்மெண்ட்டு கோர்ட்டு என்ன நினைச்சு அது கிடச்சிது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ப்ராப் என்ன பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியில் அஞ்சில் ஒரு நாலு பங்கு வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் வந்து மீதி உள்ள ஒரு பங்கை வாங்குறதுக்கு கோர்ட்டில் போய் பார்ட்டிஷன் சூட்டுன்ட்டு போய் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ரிஸ்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த எவன் ஒன் ஒரு பங்கு வச்சுருக்கானோ அவன்கிட்ட கூடயோ குறையோ கொஞ்சம் கூட கொஞ்சம் காசையாக கொடுத்து அவன் பங்கையும் வாங்குறது பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். இல்லை அவன் வம்பு வரவே இல்லை, வம்பு பண்ணுறான், அவன் தானே பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் என்ன நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், பார்ட்டிஷன் சூட் போடக்கூடாது. அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும், மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே இப்போ நீங்களாக போட்டால் தான் அவங்க அந்த கவுண்டர் கிளைம் போட முடியுமே தவிர அவனாக போயிட்டு எனக்கு அது காசு கொடுன்னு சொல்லி அந்த பழைய பார்ட்டிஷன் ஆக்டில் நீங்கள் என்னை பிரித்து கொடுன்னு கேஸ் போடும்போது தான் அவனுக்கு அவன் அந்த அதை எனக்கு அந்த க அந்த அதுக்குள்ள காசை நான் கொடுத்துறேன், எனக்கு மொத்தமாக கொடுத்துருன்னு சொல்லி கேட்கறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்கிறத தவிர அவனாக போய் என் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டு அவருக்குள்ள காசை நான் கொடுத்துறேன் எனக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. ஸோ அந்த பார்ட்டிஷன் ஆக்டை பற்றி அப்படி பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்களாக போய் முந்திக்கிட்டு முந்தி அடிச்சுக்கிட்டு போய் எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி கேஸ் போடக்கூடாது. ஒன்று.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அப்போது அதிலே இருந்துக்கணும், அதிலே இருந்துக்கணும். ரெண்டாவது இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வாங்கும்போது நீங்கள் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் ரேட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பத்தாயிரம் இருக்கும். இப்போ கவர்மெண்ட் கைட்லைன் வெளியே ரெண்டாயிரம் இருக்கும். மார்க்கெட் ரேட் இவங்க பத்தாயிரம் கொடுத்துருப்பாங்க. எதுக்குடா ஸ்டாம்ப் டியூட்டி கம்மியாக பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரம் ரேட்டு தான் போட்டிருப்பாங்க. அப்போது நாளைக்கு நாளை பின்ன கவர்மெண்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு காசு நீ ப பத்திர நீ வாங்கின பத்திரப்பதிவுப்படி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரம் கொடுத்தா நீ வாங்கியிருக்கிறீங்க, இப்போ அந்த ரேட்டில் நாங்கள் கொடுத்து அந்த ஆள் கொடுத்து நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு கொடு கேட்க கேட்பாங்க. கோர்ட்டும் அதே மாதிரி அதே அக்செப்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரிஸ்க் எடுத்து வாங்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெஸ்ட் ஆப்ஷன் என்ன ஆக்சுவல் ப்ரைஸ் கொடுக்குறீங்களோ அந்த ப்ரைஸை மென்ஷன் பண்ணிவிடுங்க. கவர்மெண்ட் ரேட் கம்மியாக இருக்குன்னா கம்மியாக ரேட்லாம் போடாதீங்க. ஃபுல் ரேட் நீங்கள் பத்தாயிரம் கொடுத்து வாங்குறீங்கன்னா இப்போ ஸ்கொயர் ஃபீட் பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னா பத்தாயிரம் ரேட்டே போட்டுருங்க. கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்காக நீங்கள் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுவீங்கன்றது கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு பத்து பத்து percent stamp duty registration charges stamp டியூட்டின்னு போகும். ஆனால் உங்களுக்கு நாளை பின்ன உங்கள் கொடு நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாக போய்டும். பத்தாயிரம் கொடுத்து ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பத்தாயிரம் நாளைக்கு அவன் நான் உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த பத்தாயிரம் காசு கொடுக்கணும். இல்லை பத்தாயிரம் அதுக்கப்புறம் லேட் பண்ணி லேட் பண்ணி கொடுத்தா அதுலேருந்து ஒரு வேல்யூ கூடுதல் மதிப்பு கூட கேட்டுக்கலாமேன்றது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியை வாங்கணுன்னாலும் சரி வாங்கலாம், விற்கணும்னு நினச்சாலும் விற்கலாம். வாங்குறாந்தா வாங்கும்போது ஆக்சுவல் ப்ரைஸ் முடிஞ்சால் உடைக்கும், மீதி ஒரு ஒரு மேக்ஸிமம் நாலு பேர் பக்கம் வாங்கிட்டீங்கன்னா மீதி உள்ளவன்ட்ட பிரச்சனை பண்ணாமல் அவனுக்கு கூடயோ குறையோ கொடுத்து அவன் ப்ராப்பர்ட்டி மொத்தம் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு அவன் மேலே போய் பார்ட்டிஷன் சூட் போட்டிங்கன்னா அவன் பார்ட்டிஷன் ஆக்ட் படி கவுண்டர் கிளைம் போட்டு எனக்கு சொத்தை எனக்கே கொடுங்கன்னு சொல்லி கிளைம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரிஸ்க்காக போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது பார்ட் நீங்கள் பார்ட்டிஷன் சூட்டே கிளைம் போடாதீங்க. உங்களுக்கு என்ன மேக்ஸிமம் பொசிஷன் இருக்கோ அந்த பொசிஷனே வச்சு ஆக்குபை பண்ணி அதிலே வச்சு காலத்தை ஓட்டுங்க. ஒரு காம்ப்ரமைஸ் வர வரைக்கும். என்னைக்கு காம்ப்ரமைஸ் வரணும்னு அன்றைக்கே முன்ன பின்ன கொடுத்து முடிச்சு கொடுத்து மொத்தமாக இது பண்ணிட்டு போயிடுங்க. இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டிய விஷயம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom என்ற தமிழ் சேனலும் ரசியாக் லா டியூப் என்ற இங்கிலீஷ் சேனலும் இருக்குது. ரெண்டு சேனல் மூலியமாக சட்ட நுணுக்கங்களையும் சட்ட அறிவையும் நீங்கள் பார்த்து இருக்கீங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான லெவன் ரிலேஸ் டாபிக் ஓப்பன் பண்ணி அதில் உள்ள அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான சட்ட சந்தேகங்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். அதையும் தவிர்த்து உங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு சட்ட சந்தேகமோ சட்ட ஆலோசனையோ தேவைப்பட்டால் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If time so permit, என்னோடய டைமோட அவைலபிலிட்டியை பொறுத்து உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நேரடியாகவோ இல்லை ஃபோன் மூலியமாகவோ முடிஞ்சால் பண்ணுறேன். தொடர்ந்து அடுத்த நல்ல டாப்பிக்கோட அடுத்து வர்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.